தேய்பிறை அஷ்டமி விழாவினை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டம் சுங்கான்கடை அருகே உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு கள்ளியங்காடு சிவன் கோவிலில் ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பதினாறு வகை அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதில் பெரும் திரளான பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் சுங்கான்கடை அருகே உள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கள்ளியங்காடு சிவன் கோவிலில் தேய்பிறை அஷ்டமி விழா இன்று நடைபெற்றது. கோவில் மூலவரான சிவனுக்கு சிறப்பு பூஜைகளும் பின் ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு சந்தனம், பன்னீர், பால், இளநீர் உள்ளிட்ட பதினாறு வகையான அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஸ்ரீ பைரவரின் திருவருளை நம்பி வாரும்.